தாத்தா பாட்டிலாம் வந்துட்டாவா?
நல்லா இருக்கியா? நாத்தெல்லாம் பாவியாச்சா?
வரேன்.
அந்த பையன் அங்க நிக்கிறான்.
வெள்ளத்தாயி
வாங்க பொண்ணாத்தா.
அப்பல வந்துட்டியா? எங்க உன் புருஷனை காணா?
நீங்க எல்லாம் வருவீங்கன்னு தெரிஞ்சு வரமாட்டேன்ட்டாரு.
ஆஹ் என் ராசா பார்த்த மாப்பிள்ளையாச்சே, ரோசக்காரனா தான் இருப்பான்.
பாருத்தா, மாமன் பேசாம போறாரு.
ஏத்தா, என் ராசா பார்த்த மாப்பிள்ளைக்கே அம்புட்டு ரோசம்னா அவர் பெத்த என் புள்ளைக்கு எம்பிட்டு இருக்கும்.
உடனே பேசிடுவீங்க.
சரி சரி வா.
சுந்தரமணி ஐயா வந்துச்சு.
ஐயா அத்தை வந்து என்னல பிரயோஜனம்? வசந்தி வள்ளியே இரு, அப்பத்தாட்டே கேட்டுருவோம்.
கேளுங்க போ.
தங்கம்.
எப்பதா
ஐயா, என்ன இப்படி களைச்சு போயிருக்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அப்பத்தா, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம் உனக்கு கோயில்ல வச்சு?
நாம எல்லாரும் வந்தாச்சு, ஆனா யாரோ ஒரு ஆள் குறையிற மாதிரி இல்ல.
எனக்கு ஒண்ணும் குறையா தெரியல ஐயா.
நல்ல பாரு அப்பத்தா, யாரோ ஒரு ஆள் குறையிற மாதிரி இருக்கு அப்பத்தா.
என்ன இவங்க அப்பந்தான் வரல.
அதுவா முக்கியம். நல்ல பாரு அப்பத்தா, யாரோ ஒரு ஆள் குறையிற மாதிரி இருக்குன்னா.
ஆமா, ஏத்தா வசந்தி எங்க?
தெரிஞ்ச பிள்ளைங்களோட போற வாரம் என்ன?
அதான் என் ராசாவுக்கு குறையா தெரிஞ்சிருக்கு. வந்துரும் ஐயா.
போ அப்பத்தா.
இருக்கே என்னடா
அத்தா வசந்தி பத்துட்டா வெள்ளத்தாத்த சொல்லிட்டா சீருக்கு.
ஐயா இங்க வத்தியா ஐயா? ஆளு மேல ஆள் விட்டுக்கிட்டு இருக்கா. நீ போய் சொல்லியா, நாங்க எல்லாரும் வந்துட்டோம் முன்னு. என்னய்யா இன்னும் கொஞ்ச நேரம் போச்சுன்னா வெள்ளத்தாய் புருஷனே வந்தாலும் வந்துடும் உங்களுக்கு.
அவனா வருவா?
இங்க பாரு, முறை செய்ய வேண்டியவுக்கு போய் முதல்ல செஞ்சுட்டு வந்தாதான் மத்த காரியமெல்லாம் நடக்கும். உட்கார்ந்து இருக்காத, எந்திரி. யாத்தா போய் சீலை மாத்து, எந்திரியா.
இந்த பாரு, சொல்லி விட்டாள்ல, நீ செய்ய வேண்டிய சீரை போய் செஞ்சுட்டு வா. ஆனா என்ன மட்டும் அந்த வீட்டு வாசலுக்கு கூப்பிடாத.
பொட்டச்சிகளா போய் முறை செஞ்சாத்தானே விளங்கும். ராசா இருந்திருந்தாருன்னா அஞ்சாறு ஆம்பளைகளுக்கு சமம்.
ஏன் உன் பேர சுந்தரபாண்டி என்ன ஆம்பளையா தெரியல உனக்கு?
அது சரி, நீயும் வர மாட்டேங்க. நான் என்ன பண்றது? நீ வராது எனக்கு வருத்தமா தான் இருக்கு. இருந்தாலும் நான் என் பேரனையே கூட்டிக்கிட்டு போறேன். ஆத்தா, நீ கல்யாண சீலை எடுத்து கட்டிக்கிட்டு இந்த கருப்பட்டி உளுந்து நல்லெண்ணெய் எல்லாத்தையும் எடுத்து வை. நான் போய் ராசாவை கூட்டிக்கிட்டு ஒரு நிமிஷத்துல வந்துடுறேன். நீ வராது எனக்கு வருத்தம் தான்.
என்னது?
பரவாயில்ல, நான் பேரனையே கூட்டிட்டு போறேன். என் ராசா, ஐயா, என் பெத்தாலே.
அடேங்க அப்பா, பேத்திக்கு சீர் செய்யறதுக்கு என்ன பித்தலாட்டம் பண்ணுதா பாரு எங்க ஆத்தா.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. ஐயோ குழப்பாதையா, உன் சம்சாரம் ஜோதிமணி போய் தேடியா.
ஏண்டி வசந்தி ஒன்பதாவது படிக்கிறதா தொடங்கிட்டாளே.
பத்து பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு.
நான் அஞ்சாவது படிக்கிறதா போதீங்க.
சும்மா இருவாய், சின்ன ஜிருசுக்கு குளிக்க போட்டோம், நீங்க போய் குளிக்க போங்க. பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது, பேஷா இருக்க நம்பர்.
மூஞ்ச பாரு.
இருபது இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு.
ஐயா ஐயா சுப்புனி, என்ன நீங்க மட்டும் நிக்கியே? என் ராசா அவங்க காணா ஆட்டுக்குட்டி வேற நிக்கி.
ஜலத்து மேல சத்தியமா சுந்தரபாண்டி இங்க இல்ல.
அதானே பார்த்தேன், ஒட்டச்சியன் குளிக்கிற இடத்துல என் ராசா நிக்கவே மாட்டாரு. நீங்களும் இருக்கீங்களே புள்ளையெல்லாம் நீங்க.
ஐயா, இது என்ன வேலை?
அப்பதா யோ ஐயரு,
புள்ளைய தண்ணிக்குள்ள வச்சுட்டே இல்லன்ட்டியே. இனிமே அந்த பக்கம் வந்துடாத, ஓடிரு.
அப்பதா அப்பதா நீ விட அப்பதா இவன
ஐயா, நீ எதுக்கு அடிக்கிற?
நீ உள்ள மூச்சு அடைக்கிட்டு நான் வெளியே இருந்து ஒன்னு ரெண்டு எண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்ப பார்த்தா பொம்பளை பிள்ளைய குளிக்க விட்டுருக்கா.
ஏ ராசா, இதுகளை நம்பி நீ தண்ணிக்குள்ள குத்த வச்சிருக்கே, அங்க உன்னைய நம்பி வசந்தி வீட்டுக்குள்ள குத்த வச்சிருக்காளே.
என்னது குத்த வச்சுட்டாளா? அப்ப இத்தனை நின்னுட்டு இருந்தாளா?
ஐயா, வயசுக்கு வந்துட்டா ஐயா.
அப்ப உன்ன மாதிரி வயசாயிருச்சா?
இங்கே வாரு, கல்யாண வயசு வந்துருச்சு ஐயா.
கொட்டாம்பட்டி வாய்க்கு கல்யாண வயசு வந்துருச்சா?
கொட்டாம்பட்டி வாயா, அப்படி எல்லாம் சொல்லாத. நீ கட்டிக்க போற முறை பொண்ணு இல்ல, இப்ப கண்ணால வத்தினா கிருகிருத்துலாம் போயிருவே. எப்படியோ அந்த ஆண்டவன் புண்ணியத்துல உங்க அப்பன் பழைய விரோதத்தெல்லாம் மறந்துட்டு சீர் செய்ய ஒத்துக்கிட்டான். வா, போயிட்டு வந்துரும்.
பாருங்க, நல்லா பாருங்க, ஜோரா பாருங்க. கோமாதா என் குலமாதாங்கிற படத்துல நடிச்சு சில்வர் ஜூப்ளி ஓடி சில்வர் சொம்புல பத்து படி பால் கறக்கிற மாடு இது. இதோட பாட்டி ஹைதராபாத்ல பால் கறக்கிற போட்டியில ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குச்சு. இதோட அம்மா ஏண்டி சும்மா நிக்கிற? கூவி கூரண்டி.
ஏங்க எனக்கு தூக்கம் தூக்கமா வருது.
எது தூக்கம் வருதா?
ம்.
அப்படியே தண்ணி அரைக்கிற கயித்துல போட்டு மரத்துல இழுன்னு எடுத்துரு வண்டி.
என்ன
இந்த மாடு என்ன விலை?
இல்ல ஐயா, மாடு இது இல்லடா, அங்க நிக்குது. மாடு வாங்க வந்தியா இல்ல நீ மாடு திங்க வந்தியா? போடா அந்த பக்கம்.
கோமாதா,
ஒரு இருநூத்தி ஐம்பது போட்டுக்கலாமா?
இருநூத்தி ஐம்பது போடுறதுக்கு என்ன சாராய கடையா? நீ குடுக்கற இருநூத்தி ஐம்பதுக்கு மாட்டு கழுத்துல இருக்கிற கயிறு தான் வரும்.
மடிய பார்த்து வேலை கேளுங்க.
மடி மட்டும் என்ன விலை?
இப்படி வா.
ஆ.
மடி மட்டும் தனியா வராது, மாட்டோட சேர்ந்து தான் வரும்.
உன் மாடே வேணாம், போயா.
நீயே வேணா போடா. அடுத்து ஆ வால் வரைக்கும் வந்துட்டீங்க.
முன்னூத்தி இருபத்தஞ்சு,
அடுத்து ஆ பாதி மாடு வந்துட்டீங்க.
நானூறு,
அடுத்து ஆ முக்கா மாடு வந்துட்டீங்க.
ஐநூறு,
ஐநூத்தி இருபத்தஞ்சு.
ஆ மாட்டு கொம்பு வரைக்கும் வந்துட்டீங்க.
அறுநூறு,
அறுநூறு. ஒரு தரம், ரெண்டு தரம்.
One thousand.
யாரோ வெள்ளக்கார தூரம் வந்திருக்காரு. மாட்டோட மரியாதை அவருக்கு தான் தெரிஞ்சிருக்கு. இவனுக்கு எல்லாம் கூர்னானுக்கு பாரு, அஞ்சுக்கும் பத்துக்கும். போங்கடா போங்கடா போங்கடா. இனிமே மாட்டு பக்கம் வந்தீங்க கைய காலெல்லாம் ஒடிச்சு போடுவான். ஐயா துரை, பணத்தை அங்கேயே எண்ணி வெளியே எடுத்துட்டு வாங்க சார்.
நான் தானே.
அட பரதேசி, நீயே வெள்ளக்கார, நீ கொள்ளக்காரனாச்சே. உன்னை சந்த பக்கமே வரக்கூடாதுன்னு சொன்ன எதுக்குடா வந்த? என் வியாபாரத்தையே கெடுத்துட்டியாடா. இங்க நல்லா பாடுறா, இது மாடாடா. மூணு எலும்புல ஒரு தோரை போட்டு போட்டி இருக்கிற. இதையும் ஒரு கேன பையன் அறுநூறு ரூபாய்க்கு கேட்டான். குடுக்கிற நேரத்துல ஆயிரம்னு ஆசை காட்டி என் வியாபாரத்தையே கெடுத்துட்டியாடா.
அவசரப்படாதீங்கண்ணே. என்னடா பெரிய அறுநூறு? என் மூளைய வச்சு இதே மாட்டேன் ஆயிரத்தி தௌசண்ட்க்கு வித்து கொடுக்கல, என் பேரை மாத்திக்கிறேன்.
டேய், இந்த மாட்டை நம்பித்தாண்டா நானே இருக்கிறேன். இந்த மாடு தாண்டா எனக்கு முதலீடு. இதை நம்பித்தாண்டா நான் இவளை கல்யாணமே பண்ணிக்கிட்டேன். பாத்தியா இது விளங்குறதா? டேய், நீ பேச்ச மாத்தாத. இந்த மாட்டை நீ ஆயிரம் ரூபாய்க்கு வித்து தர்ற.
நீங்க முன்னாடி போங்கண்ணே, பின்னாடி அவுத்து வந்துடுறேன்.
அப்படியே பின்னால போய் வேற அவனுக்கு வித்து.
எப்பதாய்
ஐயா வாய்யா உட்காரு.
என்ன எல்லையாரும் பார்க்க ஆரம்பிச்சாக்கும்?
இங்க வாரு.
தாத்தா மாதிரியே பேரனுக்கு கேலியும் கிண்டலும் தான். உங்க அப்பனை ஆத்தாலும் சந்தைக்கு போயிருக்காங்க இல்லையா?
எதுக்கு?
எதுக்கா? பதினாறாம் சடங்குக்கு வசந்திக்கு சீலை எடுக்க. ஐயா, அவனை சீலை எடுக்க அனுப்பப்பட்ட பாடு. அந்த வேலை இருக்கு, இந்த வேலை இருக்கு, வயலை பாக்கணும் வரப்ப பாக்கணும்னா எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீ போடான்னு அனுப்பிட்டேன். வெயில்ல வருவான்ல, அதுக்கு தான் இளநீ வெட்டி போட சொன்னேன்.
அதை விடு, எனக்கு ஒரு சந்தேகம் பத்தா.
என்னய்யா?
நீ சடங்கானி இல்ல?
ஐயா, என்ன தலையில கள்ளத்துக்கு போடுற மாதிரி இப்படி ஒரு கேள்வி கேட்டுப்புட்டான். நல்ல சந்தேகம் இல்ல. என்ன சடங்காகமா பேரம் பத்தி எடுத்தாங்க?
அது இல்ல பத்தா, நீ சடங்காயி.
அடங்கு ஐயா மகனை திருப்பி திருப்பி அதே கேட்டு கிடக்காத, வேற ஏதாவது கேளு.
அது இல்ல பத்தா, நீ சடங்காயி வீட்டை விட்டு வெளியே வர எத்தனை நாள் ஆச்சுன்னு கேட்டேன்.
ஐயா, நல்லா கேட்ட கேள்வி.
ஏன் பத்தா, சமைஞ்சவளா இருந்தா கல்யாணம் வரைக்கும் வீட்டு விட்டு வெளியே வரக்கூடாதோ?
ஆமா, நம்ம பரம்பரையில அதான வழக்கம், வெளியில விட மாட்டோம்ல.
ஆ, நீ படிக்கல வீட்டுக்குள்ளே இருந்த, படிச்சவளா இருந்தா வெளியே வந்துதானே ஆகணும்.
கரிச்சட்டி கழுவுற பொட்டச்சிக்கு படிப்பதுக்கு விட்டுற வேண்டியதான கழுதையே.
இங்க பாரு, நீ அந்த காலம் படிக்கல, இது இந்த காலம், இன்னைக்கு படிச்சே ஆகணும்.
ஐயா, என்ன ஒரு மாதிரி நாத்தடிக்கி?
என்ன அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே. என்னமோ நீ கேக்குற பார்த்தா நான் சீரட்டு குடிக்க மாதிரில கேட்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஆமா, நீ குடிச்சா குடிச்சிட போற. அந்த காலத்துல என் ராசா சுருட்டை எடுத்து பத்த வச்சா ஒரே இழுப்புல உதட்ட சுட்டுமில்ல. இப்ப யாரு அப்படி எல்லாம் குடிக்கிறாங்க? உங்க அப்பனுக்கும் பழக்கம் இல்ல, உனக்கும் பழக்கம் இல்ல.
எப்பத்தா உனக்கு சீரட்டு குடிச்சா பிடிக்குமா?
ராசா குடிச்சா எனக்கு பிடிக்கும். ஐ, நீ சிகரெட்டு பிடிப்பியா? அடிய ராசா, இப்ப தானே நீ ஆம்பளை மாதிரி இருக்க. எங்க பத்த வை. நல்லா தான் பத்த வைக்கிறான். எங்க இழு இழு இழு.
எப்படி
என்ன இருந்தாலும் என் ராசா மாதிரி வருமா? இதென்ன மினுக்கு மினுக்குன்னு? அது எப்படி தக தக தக.
சும்மாவா? அண்ணன் முதலுக்கு எனக்கு தெரியாதா?
உங்க அப்பா வரண்டா.
புடி புடி.
ஐயோ, என்னடா என்கிட்ட கொடுத்துட்ட? ஐயோ ஐயோ, நான் அந்த வைக்க போறேன். நான் என்ன பண்ணுவேன்? இந்த அந்த உரலைய போட்டுட்டு தரேன். என்னய்யா சந்தைக்கு போயிட்டு வந்துட்டீங்களா?
ஆ, போயிட்டு வந்தாச்சு. சந்தையில ஒரு காப்பி வாங்கி குடிங்க குடிங்கன்னா வாயெல்லாம் மழு மழுன்னு ஆகி போச்சு. ஆ, அந்த வெத்தலை கூடாத்தா?
எந்த வெத்தல?
அதான் இடிக்கல.
இது எதுக்கு? இளநீ இருக்கு குடி.
இளநீ இருக்குதுன்னு தெரியாதா? கூடாத்தா?
ஆத்தா, உயிர் போனாலும் இதை கொடுக்க மாட்டேன்ல.
நீ ஒண்ணும் கொடுக்க மாட்டியே. லட்சுமி, அந்த சேலை ஆத்தாட்ட காமி.
என்னங்க அத்தை?
என்னது சீலை மட்டும் கொடுக்குற? சீராடுங்க.
அந்த அன்னைக்கு ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு குடும்பம் ரொம்ப முத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுல சீராடு வேற கேக்குதான். சீராடு.
அதானே.
என்ன நோதானே? அது சரி, தாய் மாமா வந்து சீராடு செஞ்சு பழக்கம் உள்ளவங்களுக்கு தான் தெரியும், எல்லாருக்கும் தெரிஞ்சிருமா?
ஏன் எனக்கு மட்டும் தாய் மாமாங்க இல்லையா? இல்ல அவங்க தான் சீராட கொண்டு வரலையா?
உனக்கே சீராடு வந்திருக்கும் போது என் பேத்திக்கு சீராடு போகலைன்னா அப்புறம் தாய் மாமேன்னு நாட்டாமையா இருந்து என்ன புண்ணிய?
இப்ப என்ன என்ன மறுபடியும் சந்தைக்கு போய் ஆடு வாங்கிட்டு வர சொல்றிய?
சீராடு போகணும் ஐயா.
இந்த ஆட்டையே கொடுத்துடலாமே.
அறிவு கெட்டவன, உயிருக்கு உயிரா வளர்த்துக்கிட்டு இருக்க, இதை போய் கொடுக்கன்னு சொல்லியடா.
ஏன் உயிருக்கு உயிரை கொடுக்கங்க, அதுல என்ன தப்பு?
சரி, அப்ப போய் கொடுத்துட்டு வா.
அது போயிருவோம் இல்ல லட்சுமி, காலையில போயிருவோம். அத்தா தங்கம் என் மருமக மாதிரி வருமா, அவளுக்கும் குடுறா இளநீ.
ஆ, போயிருவோம்.
வாங்க, தைரியம் வாங்க. பாத்தீங்களா எத்தனை மாடுகன்னு?
ஆமாண்டா. ஏண்டா?